Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Taste Daily. Taste the Daily.
ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களுக்கே உங்களுக்கான முருகன் கோவில் எதுவாக இருக்கும்? ஏன் முருகனை மட்டும் நம்ம வந்து தனியாக ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டு இருக்கோன்றதுக்கெல்லாம் நிறைய காரணம் முன்னாடி வீடியோக்களில் சொல்லிட்டேன். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான முருகன் கோவிலுக்கு போக வேண்டும், எஸ்பெஷலி ஏன் போகணும், அங்கே போனால் எனக்கு என்னெல்லாம் கிடைக்கும், கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி நிறைய அனுபவ ரீதியான, ஜோதிட ரீதியான, ஆத்மார்த்தமான முருகனை கையகப்படுத்த வேண்டிய தன்மையிலான நிறைய விடயங்களை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அப்படியே வந்தாச்சு. கட்ட கடைசியா எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்திற்கான வழிபடக்கூடிய முருகன் கோவில் எதுவாக இருக்கும்? கெஸ் பண்றீங்களா? கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு முருகன் கோவில் சொல்லிட்டேன். ம் ரேவதி நட்சத்திரத்துக்கு என்ன முருகன் கோவில் வரும்? இவ்வளோ நேரம் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதை கரெக்டாக கெஸ் பண்ணிடுவீங்க. சரி, நான் வேணா ஒரு க்ளூ கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் க்ளூ வேலூர் பக்கத்துல, காட்பாடி பக்கத்துல இருக்கு. அன்எக்ஸ்பெக்டடான விஷயம், நீங்களாம் யோசிக்க கூட மாட்டீங்க. சரி, வேணா இன்னொன்னு சொல்றேன். புதன் அப்படின்னாலே என்ன? இளமை, வசீகரம், நுணுக்கம், காதல், கவிதை, கலை, அழகு, இதெல்லாம் சம்பந்தப்பட்ட ஒரு மலை. கண்டுபிடிச்சிட்டீங்களா? சரி, இந்த புதனோட வீட்டுல தான் வந்துட்டு சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ஒரு தன்மை. சுக்கிரன்னாலே என்ன? காதல் தான். அப்போ முருகன் காதலித்த ஒரு ஆள் இருக்கக்கூடிய ஒரு மலை. சூப்பர், கண்டுபிடிச்சிட்டீங்கல்ல, வெரி குட். எனக்கு கூட அப்படிதான் எக்ஸைட்மெண்ட் ஆயிடுச்சு அந்த கோவிலுக்கு போகும்போதே. ஒவ்வொரு இடமும், ஓ இங்க வள்ளி வந்துட்டாலோ, ஓ இங்க முருகன் நின்னுட்டானோ, ஓ இங்க இருந்தா இதெல்லாம் பண்ணியிருக்கானோ, ஓ அதனாலதான் இந்த குன்று இப்படி இருக்கோ அப்படின்னு கண்ணு விரிய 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 ஆச்சரியமா பரவசமா. இதுதாங்க பக்தி, வேற ஒண்ணுமே இல்லை. எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம, எந்த ஈகோவும் இல்லாம, சிறுபிள்ளைத்தனமாக மனது மாறி நீங்கள் சிலாகிக்க விட்டினால் கடவுள் ஆட்டோமேட்டிக்கா உங்ககிட்ட வந்து உட்காந்து காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சிருவாரு. கடவுளுக்கே எதுக்கு ஈகோ? நம்மளுக்கு வேண்டவே வேண்டாத விஷயம் அது மட்டும் தானே. கண்டுபிடிச்சிட்டிங்களா? Okay, super. கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க நீங்க எந்த மலையை கண்டுபிடிச்சிங்கன்னு. ஆனா ஆனஸ்டா போடணும், ஓகேவா? இப்படி புதன் என்று சொன்னாலே காதல், கேளிக்கை, வினோதம், அறிவு, மதிநுட்பம் எல்லாம் கலந்ததுதான். இன்னும் சொல்ல போனா இளமை, பொலிவு. இந்த புதன் ஆதிக்கம் இருக்கவங்களாம் எப்பயுமே தன்னை இளமையா பொலிவா காட்டிக்கிட்டே இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க மாதிரிலாம் டக் பண்ணிட்டுலாம் போகவே முடியாது. ப்ரெசன்டபிளா இருக்கணும்ன்றது அவ்வளவுதான். இந்த இங்க கையில வந்து இது வச்சுக்கிறது, செயின் எடுத்து வெளியில போட்டுக்கிட்டு வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போறது, அதே மாதிரி புதுசு புதுசா ட்ரெஸ் எல்லாம் போடுறது, அப்படியே பேச்சாலேயே அடுத்தவர்களை வந்து வசியப்படுத்துதல், ஆஹ் பேச்சாலே மற்றவர்களை மயக்குதல், இது எல்லாமே வந்து புதன் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுனமும் சரி கன்னியும் சரி அழகா பண்ணுவாங்க. யாருக்கெல்லாம் வந்து புதன் ஸ்ட்ராங்கா இருக்கோ, உங்களுடைய ஆத்மகாரகன், ஆத்மகாரகன் தெரியலையா, அடுத்த தடவை சொல்லலாம், ஆத்மகாரகன் புதனாக வருகிறானோ, எப்பவுமே ஹிண்ட் கொடுத்துட்டே போறேன், அப்பதான் வரக்கூடிய வீடியோஸ்லாம் ஈஸியா இருக்கும். புதனாக வருகிறானோ, இல்ல புதன் அப்படின்ற உங்களுடைய சாரமும் சரி, உங்களுடைய சந்திரனும் சரி, இல்ல உங்களுடைய சூரியனும் சரி புதன்ல இருக்காரோ, உங்க லக்னம் புதனாக விழுந்திருக்கிறதோ, புதன் வீட்டில் விழுந்திருக்கிறதோ, நீங்கள் கண்டிப்பாக எப்பயுமே இளமையா இருப்பீங்க, சிரிச்சுட்டே இருப்பீங்க, காமெடி பண்ணிட்டே இருப்பீங்க, எல்லாரையும் சிரிக்க வச்சு பார்த்துட்டே இருப்பீங்க, வசீகரமா இருப்பீங்க, அழகா இருப்பீங்க. காதலாகி கழித்து அப்படியே தழைச்சிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்றதுக்குன்னே நான் பிறந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களாகத்தான் நீங்கள் இருப்பீர்கள். அப்படி இருந்தால்தான் புதன் உங்களோடு இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நம்ம நேயர்கள் எல்லாமே என்ன மாதிரி கொஞ்சம் அப்படிதான் இருப்பீங்க இல்லையா? அதனால வந்துட்டு புதன் அப்படின்னு சொல்லும் போதே இவ்வளவு சிலுக்குதுன்னா, வள்ளின்னு சொன்னா எவ்வளவு சிலிர்க்கும்? முருகனுக்கே சிலிர்க்குதுன்னா நம்மளுக்கு சிலிர்க்காதா? சிலாகிக்க மாட்டோமா? காசு கொடுக்கறவே வள்ளி தான். அருள் வேணும்னா தான் நம்ம தேவயானியை பார்க்கணும். பொருள் வேணும் அப்படின்னு நம்ம வள்ளியை தான் போய் பிடிக்கணும், சரியா? வீட்டுல வீட்டுக்கார மாட்ட தான் காசு இருக்கும். அதெல்லாம் ஒரு சூட்சமம் இருக்கு நிறைய. என் குருநாதர் அடிக்கடி சொல்லுவாரு, யாராவது வந்து ஊர்ல பெரிய கட்டு வந்து சம்பாதிக்கணும் ஒண்ணும் வேணாம், வள்ளி நாடகத்தை போட்டு விடியா உனக்கு காசு வந்துரும் அப்படின்னு. அவங்களும் போடுவாங்க, பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நிறைய இருக்கு சூட்சமம். அந்த மாதிரி புதன் ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முருகன் கோவில் என்ன அப்படின்னா, வேலூர்ல இருந்து காட்பாடி போகக்கூடிய ரூட்ல இருக்கக்கூடிய இந்த வள்ளிமலை முருகன் கோவில் தான் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய முருகன் தலமாக இருக்கு. யாருக்கெல்லாம் நான் சொன்ன இந்த எல்லா விஷயமும் வேணும், யாருக்கெல்லாம் லவ் சக்சஸ் ஆகணும், யாருக்கெல்லாம் கல்யாணம் சீக்கிரம் கூடணும், யாருக்கெல்லாம் புது வேலை கிடைக்கணும், யாரெல்லாம் பிஸ்னஸ் மேன் ஆகணும், யாருக்கெல்லாம் அறிவு பெருகணும், யாருக்கெல்லாம் தடைகள் எல்லாம் நிவர்த்தியாக வேண்டும், யாருக்கெல்லாம் நிறைய பணம் வேணும், எல்லாருக்கும் வேணும். எனக்கு தெரிஞ்சு எல்லா நேர்களுக்கும் இதெல்லாம் தேவை. அப்ப என்ன பண்ணலாம், எல்லாருமா சேர்ந்து அங்க ஒரு தடவை போயிட்டு வந்துடலாம், சரியா? வள்ளிமலை முருகனை போய் யாரெல்லாம் பார்த்து விட்டு வருகிறீர்களோ அவர்கள் எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் கண்டிப்பாக அடைவீர்கள் என்பது மட்டும்தான் நிச்சயமான உண்மை. ஏன்னா இங்க ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் நம்ம பார்த்துட்டே வரோம்ல. இந்த கோவில் என்ன தெரியுமா சிறப்பு? இங்கதான் வந்து முருகன் என்ன பண்றாராமா, வள்ளியை வந்து கவருவதற்காக எல்லா லீலையும் பண்றாரு. நம்மளுக்கு வள்ளி கதையெல்லாம் தெரியும். முருகன் என்ன பண்றாரு, வள்ளியை உஷார் பண்றதுக்கு நம்மால் மிஸ்டர் கணபதிட்ட கேக்குறாரு. கணபதி உடனே வந்து அவர் தான் அறிவாளியாச்சே, உடனே சொல்றாரு, நான் வந்து யானை மாதிரி வந்துடுறேன், அவ திணைப்பணம் காக்க போவா, அதை வந்து நீ அப்படியே யூஸ் பண்ணிக்க, என்னை காப்பாத்துற மாதிரி என்கிட்ட இருந்து அவளை காப்பாத்துற மாதிரி காப்பாத்துரு, நீ வந்து உஷார் பண்ணிக்கலாம், பிக்கப் ஆயிடும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகனுக்கு நம்ம விநாயகர் ஐடியா கொடுத்துட்டு போயிட்டாரு. அதே மாதிரி அவர் பண்ணாரு. அதே மாதிரி யானை பார்த்து அவ வந்து மிரண்டால் மருட்சியானால் உடனே முருகன் வந்து காட்சியளித்தால் முருகனோடு மையல் கொண்டால் அதெல்லாம் அப்படியே காதலாகி கசிந்து போச்சு. உடனே வந்து அந்த நரிக்குற பெண்ணை வந்து மனக்குரத்தியாக மாற்றிக்கொண்டு வள்ளிமலையில் முருகன் அருட்புரிதான் அப்படியே அழகா போய் திருத்தணில உட்கார்ந்து ராஜாவா வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாரு. இவ்வளவுதான் சீனு இல்ல, அப்படியே இந்த சீன்லாம் முடிஞ்சிருச்சு இல்ல. அப்ப இந்த சீன் எல்லாம் அந்த இடத்துல இருக்கு. எப்பயுமே ஒரு கோவில் இருக்கு அப்படின்னா அந்த புராணங்கள் சொல்லும்போது அந்த புராணங்களுக்கான எவிடன்ஸ் இருக்கும் போதுதான் அது உண்மை என்கிற தன்மை நம்பப்படுகிறது. முருகன் இருந்தானா? இருந்தான். இந்த மாதிரி ஒரு பண்ணானா? பண்ணான். இதெல்லாம் நடந்துச்சா? நடந்துச்சு. இதுக்கெல்லாம் ஆதாரமாக எவிடன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு தலம் என்ன அப்படின்னா இந்த வள்ளிமலை கோவில். வள்ளிமலை நிறைய இடத்துல இருக்கு. இப்ப நீங்க திருச்செந்தூர் போனா கூட தான் அங்க வள்ளிமலை நீங்க வந்து பார்க்கலாம், வள்ளி குகை பார்க்கலாம். ஆனாலும் எக்ஸ்பெஷலி இந்த வள்ளிமலையில் தான் முருகன் காந்தர்வ திருமணம் செய்ததாக ஒரு ஐதீகம் நம்பப்படுகிறது. யாருக்கெல்லாம் விக்னங்கள் இருக்கிறதோ அப்போ விநாயகர் வந்து உங்களை காப்பாற்றுவதற்கு விநாயகரோடு சேர்ந்து முருகனும் வந்து உங்களுக்கு அருள் புரிவார் என்பதற்காக நீங்க மருள வேணாம், மருட்சி அடைய வேண்டாம், நான் இருக்கேன், எங்க அண்ணன் இருக்கா, நீ ஏன் கவலைப்படுற, நான் வந்தாலே இல்லை, எங்க அண்ணனையும் சேர்த்து கூட்டிட்டு வரேன், நீ கவலைப்படாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையாக முருகன் வரக்கூடிய ஒரு இடம்தான் இந்த வள்ளிமலை. ஓகே, ஏன்னா நம்பிராஜன் திடீர்னு வராரு. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே வந்து ஆஹ் காதலித்து கொண்டிருக்கும் போது நம்பிராஜன் வரும்போது என்ன பண்ணாரா, முருகன் அப்படியே டக்குன்னு அப்படியே மரமா மாறி நின்ட்டாரா. அந்த மரம் தான் வேங்கை மரமாக மாறியது. அந்த வேங்கை மரம் தான் இந்த வள்ளி மலைத்தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு தல விருட்சமாக கருதப்படுகிறது. ஓகே, இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கீழே வந்து வள்ளி குரத்தியோட ஒரு கோவில் இருக்கும், ஒரு குமாரியாக இருக்கக்கூடிய ஒரு வள்ளி குரத்தி. ஆனா அர்த்தஜாம பூஜையில அங்க பாத்தீங்கன்னா அதெல்லாம் வள்ளியும் அவங்களும் ஒன்னாயிட்டாங்கல்ல, அதனால சக்காலத்து சண்டையெல்லாம் இல்ல. அதனால இந்த பக்கம் வந்து தேவையான இந்த பக்கம் வள்ளியோட முருகன் வந்து கரெக்டா வந்து அதெல்லாம் பேசி கீசி நம்மளையே இவ்வளவு மயக்கிறாரு, வீட்டுக்காரம்மா மயக்க மாட்டாரா, பேசி கீசி மயக்கி சரி பண்ணிட்டாரு. அப்ப ரெண்டு பேரோட காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு தலமாக இருக்கிறது அந்த இடம். இருந்தாலுமே இங்க என்ன அப்படின்னா வள்ளி குரப் வேடத்தில் நீங்க நிறைய முருகன் கோவில் போவீங்க. ஆஹ் வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகன் கோயில்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி சாரி கட்டியிருப்பாங்க. இல்ல இது பச்சை கலர்னா இது சிவப்பு கலரா இருக்கும். கிட்டத்தட்ட எல்லா நகையும் ஆபரணங்களும் ஒரே மாதிரி இருக்கும். இவ்வளவுதான், நீங்க பெரிய வித்தியாசங்கள் பார்த்திருக்க முடியாது. ஆனா இந்த இடத்துல எப்படின்னா வள்ளி குரத்தி ரூபத்தில் இருக்கிறார். குரத்தி மன குரத்தி எப்படி இருப்பாங்க, தலையில கொண்டையெல்லாம் போட்டு ஊசி மணி பாசி எல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த ரூபத்தில் இங்க இருக்கக்கூடிய வள்ளி அருள் புரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதுதான் இந்த கோவிலுடைய ஒரு வரலாறு. இன்னும் தாண்டி போனோம் அப்படின்னா அர்த்தஜாம பூஜை, நைட்டு பூஜையில இன்னைக்கு வரைக்கும் ஆஹ் வள்ளினாலே யாரு, நம்ம திணைப்புணம் காத்தவள் நம்ம சொல்லியிருக்கோம். குறவன் குரத்தியோட அமைப்பே என்ன அப்படின்னா திணைப்புணம் காத்தல் தான். தினத்துல என்ன வச்சிருப்பாங்க, தனமாவும் தேனும் தான் இருக்கும், வேற ஒண்ணும் ஆஹ் குறிஞ்சி நிறத்தில் இருக்காது. ஏன்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் தானே. நான் அப்படி சுய தமிழ்ல பேசினா வந்து உங்களுக்கு புரியுமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்றேன். புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் தானே குறிஞ்சி. அதனாலதான் நம்ம உடனே என்ன பண்றோம், கல்யாணம் ஆயிட்டு நேரா மலை சார்ந்த இடத்துல ஹில் ஸ்டேஷனுக்கு ஹனிமூன் போறோம். ஓகே, அப்ப இந்த மலை என்பது நம்மளை மயக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறது. வள்ளி என்பது முருகனை மயக்கக்கூடிய ஒரு தன்மை. இதெல்லாம் ஒரு சூட்சமம் தாங்க. நீங்க கடவுள் என்று வந்து விட்ட போது இந்த காதல், இந்த கருணை, இந்த காசு அதெல்லாம் இல்லை. ஒவ்வொரு ரூபத்தையும் ஒவ்வொரு சூச்சகமாக அவர்கள் இயக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும்தான் உண்மை.
நீங்க இந்த பக்கம் அருளையும் வேண்ட வேண்டும், இந்த பக்கம் அவனை காதலிக்கவும் செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு ரூபமாகத்தான் இந்த வள்ளி தெய்வானை ரூபங்கள்லாம் வைக்கப்படுது. அடுத்து இடகலா பிங்களா நம்ம அடுத்த யோகத்துக்குள் போனால் அது வேற மாதிரி போயிடும். நம்ம இப்படியே திரும்ப கதைக்குள்ள வருவோம். இந்த அர்த்தஜாம பூஜைக்குள் தினைமாவும் தேனும் தான் வந்து இங்கு வள்ளிக்கு படைக்கப்படுகிறது. இதுதான் வந்து அந்த கோயிலோட ஒரு சிறப்பு. இதோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, நம்பால் மிஸ்டர் விநாயகர் தானே வந்து யானையா மாறி காப்பாத்தினாரு. அதை நினைவு கூறும் விதமாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய மலையே யானை மாதிரி உருவகத்துல இருக்காங்க. இதுதான் இருக்கிறதுலயே சிறப்பு. விநாயகர் என்ன பண்ணிட்டாரு, உடனே ஒரு மலையாக மாறி அந்த இடத்துல அப்படியே அமர்ந்து விட்டார். அந்த மலை இப்பொழுது யானை மலை என்று அழைக்கப்படுகிறது. அப்ப நிறைய வந்து வள்ளியோடு கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு தன்மை, உண்மையான நடந்த நிகழ்வியலோடு முருகன் ரொம்ப சந்தோஷமா ஜாலியா ஹாப்பியா இளமையா வீர தீரனா அறிவாளியா எப்படியெல்லாம் மடக்கணுமோ அப்படியெல்லாம் மடக்கக்கூடிய ஒரு தன்மையாய் உலாவி வந்த இடத்தில் போய் நம்மளும் நின்னோன்னா என்னத்துக்காருது, நம்மளுக்கு இது அப்படியே ஒட்டிக்கும்ல காந்தம் மாதிரி. எதுக்கு கோவிலுக்கு போறோம்? அந்த கடவுள்கிட்ட இருக்க எனர்ஜி அப்படியே நம்ம வாங்கிக்கிறதுக்கு. அப்ப இந்த இடத்துக்கு போனா என்ன ஆகும்? முருகனுடைய இவ்வளவு எனர்ஜி நம்ம வாங்கிட்டு வர போறோம். வாழ்க்கைக்கு இதுதானங்க தேவை. காசு பணமா வேணும், அது வரும்போது வரட்டும். இந்த நிமிஷம் இந்த நொடி சந்தோஷமா இருந்துட்டா வேற எதை பத்தியும் கவலை இல்லை. இல்ல அப்படியே பெரிய சண்டை நடக்குது வீட்டுல, ஒரு நாலு சிரிப்பு சிரிச்சா எப்படி இருக்கும்? ஹாப்பியா இருக்கும். தினம் தினம் மூஞ்சியை தூக்கிட்டு இருக்க புருஷனா இருந்தாலும் சரி, தினம் தினம் மூஞ்சி தூக்கி இருக்க பொண்டாட்டி அப்படியே லைட்டா ஒரு புன்முறுவல் பார்த்து அப்படி ஒற்றை கண்ணுல பார்த்தா வேற ஏதாவது வேணும்? அப்ப காசு கேட்போம். ஒண்ணுமே இல்லாத உள் உள்ளார்ந்த ஒரு அன்பு இருக்கு பாத்தீங்களா, அது காதல் காதலிக்கு மட்டும்தாங்க வரும். இந்த உள்ளார்ந்த அன்பு என்பது வந்து அதனாலதான் நம்மளுடைய ஆழ்வார்களும் சரி நம்மளுடைய நாயன்மார்களும் சரி அஹ் நாயகி பாவனை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மேற்கொண்டார்கள். அப்போ இறைவனை தலைவனாகவும் தன்னை இறைவியாகவும் மட்டும்தான் வைணவர்களும் பாடினாங்க, நாயன்மார்களும் பாடினாங்க. அப்ப காதல் என்பது வாழ்க்கைக்கு தேவைப்பட வேண்டிய தேவை, கட்டாயமாக தேவையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்படி இருந்தா மட்டும்தான் வாழ்வியல் இனிக்கும். ஏன்னா எப்பயுமே இந்த ஆறு வேணும்ல நம்மளுக்கு, இந்த ஆறு எல்லாமே நம்மளுக்கு ஆறு தேவைப்படுது. அதனாலதான் முருகன் ஆறா இருக்கான். சரியா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த ஆறு முகமா இருக்கானே, எப்பயுமே நம்மளுக்கு ஆறு தேவை. ஆறு சுவை தேவை, ஆறு மனம் தேவை. கசப்பா இருந்தா நம்மளால சாப்பிட முடியாது, இனிப்பா இருந்தா நம்மளுக்கு தகட்டி போயிடும், காரமா இருந்தா வாய் எரியும், துவர்ப்பா இருந்தா ஐயோ சாப்பிடுறோமேன்னு இருக்கும், உப்பா இருந்தா வாயில வைக்க முடியுமா, புளிப்பா இருந்தா புளிக்கும். இந்த ஆறு சுவையும் ஒன்னா சேர்ந்து ஒரு பண்டம் கிடைக்கும் போது வா வேர்ல்டுலேயே அதாண்ட அல்டிமேட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி இந்த ஆறு விதமான குணங்கள் என்று நம்மளுக்குள் ஒன்று இருக்கிறது. இந்த ஆறு விதமான குணங்களையும் தன்னகத்தே வைத்துக்கொண்டு அந்த ஆறு விதமான குணங்களில் இருந்தும் நீங்கள் மீண்டு வெளியில் வந்து அவனுடைய சரணாகதி அடைவதற்காகவே முருகன் ஆறுமுகமாய் அவதரித்து உங்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறான் என்பது மட்டும்தான் மறுக்க முடியாத உண்மை. அப்போ இந்த ஆறு விஷயம், கோவமா இருந்தா முடியாது, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருந்தா சரி வராது, எப்ப பார்த்தாலும் பணத்துக்காகவே அலைஞ்சிட்டு இருந்தா வாழ்க்கை வந்து வாழ முடியாது, எப்ப பார்த்தாலும் இல்ல பாட்டே பாடிக்கிட்டே இருந்தா யாரும் பக்கத்துல வர மாட்டாங்க, நெகட்டிவா பேசிட்டு அடுத்தவனை பத்தி பொறாம போட்டு இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. காதல்ன்ற ஒரு விஷயமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மனுஷன் வாழவே மாட்டாங்க. உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிற அந்த ஒற்றை வார்த்தை காதல் தானே. நீங்க உடனே அது தப்பான விஷயமெல்லாம் கொண்டு போகாதீங்க. நம்ம தான் இங்கிலீஷ்ல அன்பு அறிவுலாம் எல்லாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் போட்டு நீங்க வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க சரியா. எதுவாக இருந்தாலும் ஒப்பற்ற நிகரற்ற எல்லாவற்றையும் செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எதையுமே எதிர்பார்க்காத ஒரு காதல் இருக்குமே ஆனால் வாழ்க்கை வசப்படும் என்பது மட்டும்தான் நிதர்சனம். அதை சொல்லி காட்டும் விதமாகத்தான் முருகன் இயங்கிக் கொண்டிருக்கிறான். முருகன்ட்ட எல்லா குணமும் இருக்கு. இந்த குணம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. இந்த குணத்தை நீங்க புடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவீர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மட்டுமா? எல்லாருமே ஜெயிச்சு விடுவீங்க. யாருக்கெல்லாம் ரேவதி என்கிற இடத்தில் சந்திரன் இருந்தாலும் சரி, இல்லை யாருக்கெல்லாம் லக்ன புள்ளி ரேவதியாக இருந்தாலும் சரி, இல்லை யாருக்கெல்லாம் ரேவதியில் ஒரு கிரகம் நின்று தசா நடத்தி கொண்டிருந்தாலும் சரி, இல்ல ரேவதியில் ஏதோ ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, நீங்க உடனே இமீடியட்டா வள்ளிமலை முருகன் கோவில்ல போய் அந்த முருகனையும் அந்த குரத்தையும் முடிஞ்ச அர்த்தஜாம பூதையில் அந்த வைக்கக்கூடிய அந்த தினைமாவையும் தேனையும் ஒரு தடவையாவது வாழ்க்கையில் அனுபவித்து விட்டு அந்த யானை குன்றை போய் வழிபாடு செய்து விட்டு வந்தீர்களே ஆனால் வாழ்க்கையில் கண்டிப்பாக காதல் மலர்ந்து காரியமெல்லாம் கைகூடி கவலைகள் எல்லாம் தீர்ந்து போகும் என்பது மட்டும்தான் உண்மை. மறக்காம போயிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்க ரசிச்சு ரசிச்சு வாழ்க்கையை வாழணுமா? இவ்வளோ கஷ்டமா இந்த வாழ்க்கை அப்படின்னு சலிச்சிக்காம நீங்க வாழணுமா? எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு என் முருகன் இருக்கான் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்க இருக்கணுமா? எங்கேயும் வேணாம், நேரா வள்ளிமலை முருகன் போயிடுங்க. அங்க போனீங்கன்னா நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இவ்வளோ பெரிய ஆளு சண்டிராணி இவளையே மாத்திட்டேன், உன்னை மாத்தன மாட்டேனா வா அப்படின்னு சொல்லி அழகா என்ன பண்ணுவார், உங்களை முருகன் தடுத்தாட்கொள்வான். அவன் கையால நீங்கள் தடுத்தாட்கொள்ளப்பட்டு விட்டீர்களே ஆனால் வேற என்ன வேணும்? அதுக்கு தானே இந்த ஆன்மா ஏங்குது, அதுக்கு தானே இந்த உயிர் அலையுது. அந்த ஒரு நொடி போதும். உச்சியிலிருந்து நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்குங்க. எனக்கெல்லாம் ரொம்ப இருக்கும். ஏதாவது முருகன் கோவில் போயிட்டு பிடிச்ச கோவில் போயிடுச்சுன்னா அவன் நம்மளை தடுத்தாட்கொள்ள ஆரம்பிச்சிட்டான்னா அப்படியே போற இடத்துல அப்படியே சில்லுன்னு கால்ல இருந்து தலை வரைக்கும் ஒரு வைப்ரேஷன் வரும் பாத்தீங்களா, சொல்ல முடியாதுங்க. அவன் தான் நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன் அப்படியே உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஓங்காரமா ஒழிப்பான். அந்த ஒரு நொடி அப்படியே கண்ணு மறந்துரும், க- வேர்க்காத கண்ணெல்லாம் வேர்க்கும், வேர்க்காத உதடெல்லாம் வேர்க்கும். அங்க அந்த சமிக்கைகளுக்கு வார்த்தையே இல்லை. கிருஷ்ணரை சொல்ற மாதிரி அந்த நவரசத்துக்கு மேலான ஒரு ரசம் உள்ளுக்குள் இருந்து சுரக்கும். அனுபவித்தால் மட்டுமே அந்த ஆனந்தம் புரியும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் முருகனுடைய எல்லா விதமான அனுபவம் கிடைத்து எல்லா விதமான செல்வங்களையும் கொடுப்பதற்கு என் மீனாட்சியும் உறுதுணை புரியட்டும். நன்றி, வணக்கம்.